August பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல இருக்கிற மகதி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் டென்ஷனா வர்றாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்தவர் பயங்கர டென்ஷனா தன்னுடைய ஃப்ரெண்டான லலிதா அப்படிங்கிற திவ்யா அப்படிங்கிற ஒருத்தரை காணாங்க சார், ஒரு ரெண்டு நாளாகவே அந்த ஃப்ரெண்டை கான்டாக்ட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொன்னவர் மேலும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி திவ்யாவுக்கு முப்பது வயசு ஆகுதுங்க சார், அவருக்கு கல்யாணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது, அவருடைய கணவர் உமேஷுக்கும் அவருக்கும் கொஞ்சம் டேர்ம்ஸ் சரியில்லை, அதனால இப்பொழுது வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறாங்க, டைவர்ஸ் வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பக்கமுமே அது இதுன்னு ஒரே பிரச்சனையா கிடக்குது. அன்றைக்கு திவ்யா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உமேஷ் வந்து பேசணும்னு சொல்லியிருக்கான், டைவர்ஸ் சம்பந்தமாக பேசணும்னு சொல்லியிருக்கான், அதுக்கு என்னைய வர சொல்லியிருக்கிறான், ஆனா எனக்கு போறதுக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்குது, உமேஷ் வந்து ஏதாவது தப்பா பண்ணிடுவானோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். நான் தான் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பேசுறதுக்கு தானே, டைவர்ஸ் பத்தி பேசுறதுக்கு தானே, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அதனால அன்றைக்கு மாலையில என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய மனைவி கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு என்னுடைய மனைவியுடைய ஸ்கூட்டியை வாங்கிட்டு தான் திவ்யா போனாங்க சார். போகும்போதே இவ என் மனைவிட்டையும் இதே விஷயத்தை சொல்லியிருக்கா, இந்த மாதிரி எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, நான் எதுக்கும் என்னுடைய லைவ் லொக்கேஷனை ஷேர் பண்றேன், கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சு முடிச்சதுன்னா நீ வந்து லைவ் லொக்கேஷனை வச்சுட்டு நீ வந்து பல்ராஜை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறா திவ்யா. சரி நீ எல்லாம் ஒன்றும் பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஸ்கூட்டியையும் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறா பல்ராஜுடைய மனைவி.
திவ்யா கிளம்பி போய் வெகு நேரம் ஆகுது. இரவு சுமார் ஒன்பது மணிக்கு மேல பல்ராஜ் வீட்டுக்கு வர்ற. அப்படி வீட்டுக்கு வந்த உடனே பல்ராஜுடைய மனைவி, ஏங்க திவ்யாட்டிருந்து ஏதாவது ஃபோனு இது வந்துதா, ரொம்ப நேரமாக பார்க்குறேன், அவள் போனவ வரவும் இல்லை, ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா, ஃபோனை பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே பல்ராஜ் டென்ஷன் ஆகிற. அப்படி இந்த மாதிரி நம்ம ஸ்கூட்டி வாங்கிட்டு தான் போயிருக்கிறா அப்படின்னு அவருடைய மனைவி சொன்னதோடு இல்லாமல் அவ வந்து லைவ் லொக்கேஷனையும் அனுப்பியிருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே மனைவியுடைய ஃபோனை வாங்கி லைவ் லொக்கேஷனை செக் பண்ணுறா. அப்படி பல்ராஜ் லைவ் லொகேஷனை செக் பண்ணும்போது அது வந்து ஹொன்னபூரா அப்படிங்கிற ஒரு லேக்குக்கு பக்கத்தில் அந்த லைவ் லொகேஷன் எண்ட் ஆகுது. பல்ராஜ் உடனடியாக தன்னோட பைக் எடுத்துக்கிட்டு அந்த ஹொன்னபூரா லேக் அந்த லொகேஷன் காமிச்சது இல்லையா, அது வரைக்கும் போய் பார்க்குற. அப்படி ஆனால் எங்கேயுமே இவளை திவ்யாவை காணவில்லை. அந்த பகுதிக்கு போய் நான் அந்த பகுதி முழுவதும் தேடியும் கூட திவ்யாவை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லைங்க சார், ஏமாற்றத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். பல்ராஜ் அந்த லேக்கு கிட்ட தேடிட்டு வீட்டுக்கு வந்தபோது தான் அவனுக்கு இன்னொரு ஆச்சரியம் காத்திருந்தது. அது என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்தபோது அவனுடைய மனைவியுடைய ஸ்கூட்டி வீட்டில் நிற்கிறத பார்க்குறா. அப்படி ஆஹா திவ்யா வந்துட்டாளா இருக்குதுன்னு அவசர அவசரமாக வீட்டுக்குள்ள ஓடி போய் பல்ராஜ் தன்னுடைய மனைவி கிட்ட எங்க திவ்யா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டபோது மனைவி என்ன சொல்றாங்க, திவ்யா வரலைங்க, உமேஷ் தான் வந்தா. அப்படி உமேஷ் தான் ஸ்கூட்டியை கொண்டாந்து இங்க விட்டுட்டு திவ்யாவை நான் வந்து அங்கிருந்தே அவங்க அம்மா வீட்டுக்கு பஸ் ஏற்றி விட்டேன், ஸ்கூட்டி நான் கொண்டாந்து கொடுக்குறேன், நீ எதுக்கு இவ்வளோ தூரம் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு நான் பஸ் ஏற்றி விட்டு நான் ஸ்கூட்டி கொடுக்கறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாருங்க அப்படின்னு சொல்லி பல்ராஜுடைய மனைவி சொல்றாங்க. இதை கேட்ட பல்ராஜ் சரி ரைட் அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பாளாட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குற அப்படி திவ்யாவுக்கு. ஆனால் திவ்யாவுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே வருது.
The subscriber is currently switched off. Please try after some time.
சரி நாளை காலையில பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்ராஜும் அவருடைய மனைவி படுக்க போறாங்க. இரவு சுமார் பன்னிரண்டு மணிக்கு மேல ஃபோன் கால் ஒன்று வருது பல்ராஜுக்கு. அடிச்சு பிடிச்சி என்னமோ ஏதோ இந்நேரத்தில் ஒரு ஃபோன் வருதே அப்படின்னு ஃபோனை எடுத்து பார்த்தா எதிர்முனையில் உமேஷ், திவ்யாவுடைய கணவன் உமேஷ் தான் பேசியிருக்கிறார். அப்படி உமேஷ் வந்து அப்பொழுது இந்த மாதிரி நான் தான் கொண்டு வந்து திவ்யாவுடைய ஸ்கூட்டியை விட்டுட்டு வந்தேன், திவ்யாவுக்கும் எனக்குமான பிரச்சனைகளை எல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் பேசி சுமூகமாக தீர்த்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் திவ்யாவை அவங்க அம்மா வீட்டுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டேன், அதை சொல்ல தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி உமேஷ் சொல்றான். அதுக்கப்புறம் எங்க நீ பஸ்ஸை ஏற்றி விட்ட திவ்யாவை, ஏன் திவ்யா ஃபோன் சுவிட்ச் ஆஃபாகவே இருக்குது அப்படின்னு மெல்ல மெல்ல டீட்டெயில்ஸை நோண்டி கேட்க ஆரம்பிக்கிறா அப்படி பல்ராஜ். இதுல எங்கேயோ ஒரு இடத்துல இடறி போறான் உமேஷ். ஒரு கட்டத்துல உமேஷ் வந்து கதற ஆரம்பிக்கிறான். டேய் பல்ராஜ், நான் வந்து திவ்யாவை கொன்னுட்டேன்டா, நீ வெளியில யார்கிட்டையும் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இதை கேட்ட உடனே பல்ராஜுக்கு பயங்கரமாக தூக்கி வாரி போடுது. என்னடா ஏதுடா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள உமேஷ் போனை வச்சிடறான். அதுக்கு பிறகு உமேஷுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறான் பல்ராஜ். ஆனால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகவே இருக்குது. இதுதாங்க சார் நடந்தது. மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே கிளம்பி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் என்னுடைய ஃப்ரெண்டு திவ்யாவுடைய ஃபோன் ஸ்விட்ச் ஆன் ஆகவே இல்லை. அதனால நீங்க தயவு செஞ்சு உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல்ராஜ் சொன்ன உடனேயே போலீசார் பம்பரமாக சுழல ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக போலீசார் இந்த உமேஷை தொடர்பு கொள்றாங்க. உமேஷோட ஃபோன் சுவிட்ச் ஆன் ஆகி இருக்குது. உடனடியாக உமேஷை போய் குண்டுக்கட்டாக போலீசார் அவனோட வீட்டுல இருந்து தூக்கிட்டும் வர்றாங்க. தூக்கிட்டு வந்து உமேஷை உள்ள வச்சு போலீசார் மெல்ல மெல்ல அவனை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல சாதாரணமாக பேச ஆரம்பிச்ச உமேஷ் பல்ராஜ் எல்லாமே சொல்லிட்டான் அப்படிங்கிறது உறுதியான உடனேயே, ஆமாங்க சார், நான் தான் என்னுடைய மனைவியை கொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றான். அவளை வந்து இந்த கொலக்கரைக்கு வர சொல்லியிருந்தேன், அந்த கொலக்கரையில வச்சு நான் அவளை கொன்னு புதைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதற்கு ஊடால இவன் இன்னொரு பெயரையும் உதிக்கிறான். நானும் என்னுடைய நண்பன் கிரணும் சேர்ந்து நாங்க தோண்டி புதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே யாரா அவன் கிரணு அப்படின்னு போலீசார் உடனடியாக ஒரு டீம் அந்த கிரணை தேடி போறாங்க. அவனை போய் குண்டுக்கட்டாக தூக்கிட்டு வர்றாங்க. அவனிடம் விசாரித்த போது அவனும் வந்து இந்த மாதிரி குழி தோண்டி புதைச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்றான். இரண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு போலீசார் அந்த குளக்கரைக்கு போறாங்க. அங்க போய் அவனுக்கு காட்டின இடத்துல தோண்டி பார்த்தபோது உள்ளுக்குள்ள திவ்யாவுடைய உடல் கிடந்தது. உடனடியாக போலீசார் அந்த உடலை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. சரி, கேஸ் இத்தோட முடிஞ்சதே அப்படின்னு போலீசார் நினைத்த போதுதான் அதை விட ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருந்தது. அது என்ன அப்படின்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணார் இல்லையா சப் இன்ஸ்பெக்டர், அவருக்கு ஒரு உறுத்தல் ஒன்று ஏற்படுது. என்ன அப்படின்னா, உமேஷ் வந்து அவனுடைய மனைவியை புதைச்சான் இல்லையா அந்த குளக்கரை, அது வந்து மகதி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் இந்த போலீஸ் ஸ்டேஷனு. ஆனா அவனுடைய மனைவியோட வீடு இருக்குது இல்லையா, மனைவி வந்து அவங்க அம்மா மனைவி வந்து இப்பொழுது இவனை பிரிஞ்சு உமேஷை பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டில் தானே இருந்தாங்க திவ்யா. அந்த திவ்யாவோட வீடு வந்து இவன் இந்த குளக்கரையிலிருந்து, அதாவது மகதியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற, வண்டி எடுத்தா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போகணும், அவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிற மதநயக்கனஹள்ளி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற உமேஷ் வந்து அவன் வைஃபு கிட்ட பேசியிருக்கணும் அப்படின்னா அங்கேயே போய் அங்க பக்கத்திலேயே எங்கேயாவது வச்சு பேசியிருக்கலாமே. அவன் எதுக்கு இவ்வளோ தூரம் தள்ளி நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துக்கு, அதுவும் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு அவனுடைய மனைவியை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த எஸ்ஐக்கு ஒரு நெருடல் ஏற்படுது. உடனடியாக இவர் இந்த உமேஷையும் கிரணையும் தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல உமேஷ் என்ன சொல்றான் அப்படின்னா, சார் எனக்கு அந்த இடம்லாம் தெரியாது, இந்த கிரண் தான் இந்த ஐடியா கொடுத்தான் சார், இவன் தான் வந்து இந்த இடம் வந்து சூட்டபிளாக இருக்கும், யாருக்கும் தெரியாது, நம்ம கூட்டிகிட்டு வந்தோம்னா இங்கே கொண்டு போச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவன் தான் சார் சொன்னான் அப்படின்னு சொல்லி கிரண் தலையில போட்டுறான். கிரணை போலீசார் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிரண் கிட்ட உன்னுடைய குடும்பம் என்ன ஏதுன்னு விசாரணையை தொடங்கின போலீசாருக்கு முதல் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, கிரண் என்ன சொல்றான், அவனுடைய மனைவி சுமார் பத்து வருஷங்களுக்கு முன்னே வேற யாரையோ கூட்டிகிட்டு ஓடி போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால நான் தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த விடாக்கண்டம் கொடாக்கண்டம் கதையாக இந்த எஸ்ஐ வந்து அவனை விடுறதாக இல்லை. இவன் இந்த இடத்துக்கு எது கூட்டியாந்தான், அப்ப இவனுக்கு ஏற்கனவே இது பரிச்சயமான இடமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல எஸ்ஐ என்ன பண்றாரு, ஒரு டீமை கிரணுடைய மனைவி இருந்தா இல்லையா அவளுடைய அம்மா வீட்டுக்கு, அதாவது அந்த கிரணுடைய மாமியார் வீட்டுக்கு அனுப்புறாரு. அது அந்த கிரா அது ஒரு குக் கிராமம். அந்த கிராமத்துக்கு ரெண்டு போலீஸ்காரங்க போய் அவங்க அம்மா கிட்ட கிரணுடைய ஓடி போனதாக சொல்லப்படுகிற மனைவி இருக்கா இல்லையா அவளுடைய அம்மா வீட்டில் விசாரித்த போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, சார் பத்து வருஷம் நான் சொன்ன அந்த திருடன் பத்தெல்லாம் இல்லைங்க சார், அஞ்சு வருஷம் தான். அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் என் புள்ள அவங்க கூட தான் வாழ்ந்தா. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு இவன் வந்து என் பொண்ணு வேறவனையோ கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான்னு சொன்னான். அதுக்கப்புறம் நாங்களும் எங்க சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லா பக்கம் தேடி பார்த்தா எங்கேயுமே அவளை கண்டுபிடிக்க முடியலைங்க சார். இவன் தான் வந்து இவன் வந்து வேற ஒருத்தனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்தீங்களாமா அப்படின்னு கேட்டபோது, சார் அவனே கொடுத்துருக்கிறான் சார், அவனே வந்து அப்பயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கிட்ட எல்லாம் காமிச்சானே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இதை இந்த தகவல் எடுத்துக்கிட்டு இங்க வந்து போலீசார் கிரணை மறுபடியும் ராடு விடுறாங்க.
போலீசாருடைய விசாரணைக்கெல்லாம் அதற்கு பிறகு கிரண் அசைஞ்சு கொடுக்கறதாக இல்லை. சார் ஓடி போயிட்டா சார், எங்கிட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது சார், இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதற்கு பிறகு போலீசார் அப்பையும் கூட எஸ்ஐ விடுறதாக இல்லை. அவர் வந்து சரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தையா, எந்த ஸ்டேஷனில் கொடுத்த சொல்லு அப்படின்னு சொல்லி எந்த ஸ்டேஷனில் இவன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அங்கே வெரிஃபை பண்ணால் அங்கே அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டே வரல அப்படிங்கிறது தெரிய வருது. இதற்கு பிறகும் நாம் பொறுமை காக்கக்கூடாது அப்படின்னு முடிவு செய்த எஸ்ஐயும் அவருடைய டீமும் இந்த கிரணை பிடிச்சு நல்ல நொங்கு எடுக்கிறாங்க. அவனுக்கு கிட்டுக்கு பிடி விசாரணை போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய அந்த கிட்டுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாத கிரண் நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி கதறான். அவன் என்ன சொல்றான், சார் என்னுடைய மனைவியை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கொன்னு புதைச்சிட்டேன். அவளை இதே இடத்துல தான் இன்னைக்கு நான் உமேஷுக்கு ஐடியா கொடுத்தேன் இல்லையா, இதே இடத்துல தான் நான் வந்து அவளை கொண்டு வந்து கொன்னு புதைச்சேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதோட நிறுத்தல அவன் என்ன சொல்லியிருக்கிறான், சார் அப்பதான் வந்து மலையாளத்தில் திருஷ்யம் படம் வந்தது இல்லையா, தமிழில் பாபநாசம் வந்தது இல்லையா, அந்த பாபநாசம் படம் வந்தது சார், அதே மாதிரி நானும் பிளான் பண்ணேன். என்னுடைய மனைவியை கொன்னுட்டு கொண்டு வந்து இங்கே புதைச்சிட்டு அவ வந்து வேற எவனோ கூட ஓடி போன மாதிரி நான் செட்டப் பண்ணிட்டேன். அவளுடைய செல்போனையெல்லாம் இதே மாதிரி நான் வேற வண்டியில் ஓட்டு அனுப்பிவிட்டு சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே அவ ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த கதையை நம்ப வச்சுட்டேன். ஆனால் அவங்க அம்மா அதை அதை மேலும் உறுதியாக அவங்க குடும்பமெல்லாம் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் மாதிரி ஒன்று நானே ஃபேக்காக தயாரித்தேன். நானே தயாரித்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொண்டுகிட்டு போய் அந்த காப்பியை தான் அவங்க அம்மாட்ட காமிச்சு, இங்கே பாரும்மா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன், உன் பிள்ளை அவனையும் கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அவங்க அம்மாவும் அதை ஏற்றுக்கிட்டு கேட்குறத நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் யாருமே என் ஒய்ஃபை பற்றி பேசுகிறதே இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டே எங்கடா புதைச்ச, வாடா போலான்னு போலீஸார் சொன்னபோது தான் அவன் அடுத்த ட்விஸ்ட்டை கொடுக்குறான் போலீஸாருக்கு. சார் அங்கே இப்போ ஒன்றுமே இல்லை சார், பாடி கீடி எதுவும் கிடையாது சார் அப்படிங்கிறான். என்னடா சொல்கிற, நீ தான்டா புதைச்சோம்னு சொன்ன, இடத்த காட்டுறா அப்படின்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொல்கிறான், சார் திருஷ்யம் முதல் படத்தை பார்த்து நான் புதைச்சது என்னவோ உண்மைதான், அதுக்கப்புறம் பார்ட் டூ வந்தது இல்லையா, பாபநாசம் பார்ட் டூ, அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு அடுத்த ஐடியா வந்தது, நாளைக்கு போலீஸ்காரங்க ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த இடத்துக்கு கண்காணிக்க போனால் அங்கே கொஞ்சம் தள்ளி ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஃபாரஸ்ட் ஏரியா தானே அது, அந்த ஃபாரஸ்ட்டை ஒட்டி இந்த ட்ரென்ச் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அகழி வெட்டுவாங்க இல்லையா, யானையெல்லாம் கடந்து வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி அகழி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா அடுத்த சில நாட்கள்ல இங்கேயும் வந்து வெட்டுவாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல தோண்டி உடல் உறுப்புகள் இருந்தது இல்லையா, எலும்பு மண்டையோடெல்லாம் இருந்ததுங்க சார், அந்த அழுகிய நிலையில இருந்த சில உடல் உறுப்புகள், எலும்பு, மண்டையோடு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சு எரிச்சு நான் கொண்டு போய் பாலவாக்கம் வீசிவிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் அவளுடைய பாடி பார்ட்ஸ்லாம் எதுவுமே இப்போ கண்டுபிடிக்க முடியாதுங்க நான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டாக அவன் போலீஸாரை ஒரு பார்வை பார்த்துருக்கான். அவன் சொன்னதை கேட்ட போலீஸார் ஆடி போகிறாங்க. உடனடியாக அவன் அழைச்சிக்கிட்டு அவன் எந்த இடத்த சொன்னானோ அந்த பகுதி முழுவதும் தோண்டி பார்க்குறாங்க. ஆனால் போலீஸாரால் கிரணுடைய மனைவியுடைய உடல் பாகங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு பிறகு கிரணுடைய மாமியாரிடம் இந்த தகவல் சொல்லி அவங்க வந்து மறுபடியும் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கிரணை அந்த கேஸ்லையும் பிடிச்சி உள்ளதள்ளுறாங்க. அதற்கு பிறகு திவ்யாவை கொன்ன வழக்கில் உமேஷ், கிரண் ரெண்டு பேர்த்தையும் அக்யூஸ்டாக போட்டதோடு இல்லாமல் கிரண் மீது அவனுடைய மனைவியை கொன்ன வழக்கையும் போட்டு போலீஸார் இவனுங்களை உள்ளதள்ளி இருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்னும் விசாரணையில் இருக்குது நண்பர்களே. இந்த வழக்கு விசாரணை முடிவு தெரிய வரும்போது அந்த முடிவுகளை நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.